பாடம் 11. கடவுள் யாருக்கு உதவுவார்? பாடம் அறிமுகம். எவன் ஒருவன் கடினமாக உழைக்கிறானோ அவனே வாழ்வில் வெற்றி பெறுகிறான் என்பதை எடுத்துக் கூறுதல். வாழ்க்கை மதிப்பு. கடினமான சூழ்நிலைகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். பிரபாகரன் என்பவர் மாட்டு வண்டி வைத்திருப்பவர். அவர் தனது காளை மாடுகளை வண்டியில் பூட்டி சந்தைக்கு தானியங்களை ஏற்றிச் சென்று கொண்டிருந்தார். திடீரென வண்டியின் சக்கரங்கள் அங்குள்ள சேற்றில் சிக்கிக் கொண்டன. மாடுகள் எவ்வளவோ முயற்சி செய்தும் வண்டியை வெளியே இழுக்க முடியவில்லை. அது தனது முழு சக்தியையும் கொண்டு முயற்சி செய்து கொண்டே இருந்தது. அந்த மாட்டு வண்டிக்காரன், கடவுளே, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களா என்று சத்தமாக கத்தினான். யாராவது இருக்கீங்களா? யாராவது எனக்கு உதவி செய்யுங்களேன் என்று சத்தமாக அழுதான். அந்த வழியாக கோபால் சென்று கொண்டிருந்தார். இந்த மாட்டு வண்டிக்காரன் கத்திக் கொண்டிருந்ததை கேட்டு அவர் அவன் முன் வந்து நின்றார். அவர், ஏய் சோம்பேறியே, நீ பின்னால் இருந்து வண்டியை முன்னோக்கி தள்ளி காளை மாடுகளை வண்டியை இழுக்கச் சொல். நீ கடினமாக உழைத்து முயற்சித்த பிறகும் வண்டியை வெளியே எடுக்க முடியவில்லை என்றால் பிறகு உதவிக்காக கடவுளை அழைக்கலாம் என்று கூறினார். கோபாலின் பேச்சை கேட்ட மாட்டு வண்டிக்காரர் அழுவதை நிறுத்திவிட்டு கைகளை வண்டியின் பின்பகுதியில் நன்றாக பிடித்துக்கொண்டு முழு சக்தியையும் கொண்டு வண்டியை தள்ளினார். அதே நேரத்தில் காளைகளையும் வண்டியை முன்னோக்கி இழுக்குமாறு கட்டளையிட்டார். உரிமையாளரின் சொல்லை கேட்டு மீண்டும் காளைகளும் தங்களின் முழு பலத்தை கொண்டு வண்டியை இழுக்கத் தொடங்கின.
இப்போது வண்டி சேற்றுக்குழியிலிருந்து வெளியே வந்தது. மாட்டு வண்டிக்காரர் அந்த நபருக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு அங்கிருந்து மகிழ்ச்சியாக தனது வழியில் சென்றார். கடினமாக உழைப்பவருக்கு கடவுள் என்றுமே உதவுவார். உழைப்பு இன்றேல் ஊதியமில்லை.